ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாதம்னு சொல்கிறோம். இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி மூன்றாவது மாதம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்கிறோம். அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வரார். அது ஒரு விசேஷம். மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோமேனால், காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் பார்த்தோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனியும், ராகு பகவான் மீனத்தில் இருக்க. இந்த மாசத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில். அதற்கு பிறகு சுக்கிர பகவான் ஏழு ஏழு, அதாவது அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகத்துக்கு போகிறார். செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான். இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை, அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா கூர்ம ஜெயந்தி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது, வரலாறு இருக்குது. அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனி அமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம். இது வந்து பார்த்தோம்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சுலேருந்து ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள். அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தோம்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது. பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் வருது. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம். தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோட சேர்ந்து இருக்கிறது விசேஷம். சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்புங்க. அலாங் வித் your உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர், அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி, அதாவது எல்லாம் என்கிட்ட வர்ற ஆளில் பாதி பேர் பார்த்தாலே ஆனால் நான் வந்து மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அவள் பார்த்தாலும் மிருகசீரிஷம் மூணாம் பாதமாக இருக்கும். அதில் வந்து ராசியே மாறிடும், ரிஷபமும் இருக்காது. மிருக மிருக மிருகசீரிஷம் மூணாம் பாதம் பார்த்தேன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும். அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும். அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷப ராசின்னு நினச்சின்னு இருப்பாள், ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள். அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க. லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்க. ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க. லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழுறதுன்னு பார்க்கணும். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அதை நீங்கள் அனுப்பிச்சுட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பதினொன்றாம் இடத்துல புதனோட சேர்க்கையில் இருக்கிற நல்ல ஒரு ஏற்றம். அரசியல் சார்ந்த பிரமுகர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், ஒரு நிறுவனத்திற்கு தலைமை பொது பொறுப்பில் இருக்கிறவாளுக்கு, தலைமை நிலைமையில் இருக்கிறவர்களுக்கு, ஹெச்ஆரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஆனி மாதம் பதினா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் பொதுவாகவே நான்கு கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த மாத கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாத கிரகங்கள் வந்து மூன்று கிரகங்கள் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் நினைத்தது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் இருக்கிறது பெரிய விசேஷம். பத்து பதினொன்று அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இருந்தாலும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள், எதிராளிகள் மூலியமாக, பார்ட்னர் மூலியமாக, தன்னுடைய நண்பர்கள் வட்டாரங்கள் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல மறைந்த ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த போலீஸ் துறையில் இருக்கிறவங்க, நிர்வாகத்தில் அதிக ஒரு டாப் லெவலில் இருக்கிறவங்க, போலீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் பார்த்தாலும்னா புத பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடம் வர்றார். அது வரலும் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். மூன்று கிரகங்களும் வந்து சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்தால் எந்த ஒரு நினைப்பும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடும். ஏன்னா பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்தில் பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கு. ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதன் மூலியமாக இந்த அரசியல் சார்ந்தவர்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் மொத்தத்தில் வந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரும். பரம்பரையாக செய்யக்கூடிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையும். புதிய தொழில்னால் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலை விட்டு புதிய தொழில் போக வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சுக்கிர பகவான் பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக நினைத்த காரியங்கள் நடக்கும். எந்த ஒரு தொழில் எடுத்தீங்கன்னாலும் அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் அதிபதியை பார்க்கறதுனால கண்டிப்பாக தந்தையின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குற மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை சந்திர பகவான் பார்க்குறார், அதை குரு பகவான் பார்க்குறார். இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய சுகங்கள் வந்து ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. சிம்மராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் போய் பார்த்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர வந்து பார்த்தோம்னா செம்பருத்தி பூ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுங்க, விநாயகர் கோவிலில் கொண்டு போய் செம்பருத்தி பூ கொடுங்க. அதை தவிர கோதுமை வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து சில முயற்சிகள் எல்லாம் வந்து வெற்றி பெற்றிருந்தாலும் சில காலகட்டத்தில் வந்து இந்த மாதத்தில் அவர்கள் தவிர்க்கிறது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் வந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்ச வரலும் இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை சந்திராஷ்டம நாட்களில் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை அருகில் இருக்கக்கூடிய அந்த கோசாலையில் கொண்டு போய் பசுமாட்டை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.